நெருக்கியே வரும் அவுணர்கள் குலமற உருக்கியே மயில் முதுகினில் விசைகொடு நிலத்திலே சமர் பொருதவர் உயிர் பலி கொள்ளும் வேளா. நகத்திலே அயன் முடிபறி இறை திரிபுரத்திலே நகை புரிபரன் அடியவர் நினைப்பிலே அருள் தரு சிவனுதவிய புதல்வோனே. செருக்கு வேடவர் தருமொரு சிறுமியை மறுக்குழாவிய மலரணை மிசை புணர் திருக்கை வேல் வடிவழகிய குருபர முருகோனே. மயிலாடுதுறை மாவட்டம், மயில் ஆடும் துறை மாவட்டம், திருவிடைக்கழி திருப்புலத்தில் இறைவன் சிவபெருமான் காமேஸ்வரருக்கு இணையாக மூலவராக விளங்குகின்ற முருகப்பெருமான், திருவிடைக்கழி மூலவர் போல விளங்குகின்ற முருகப்பெருமான், சரவண தீர்த்தம் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், முருகப்பெருமானுடைய புராணத்தில் தொடர்பு பெறக்கூடிய கருத்துக்கள் உள்ள திருவிடைக்கழி. அங்கே வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் புகழை பாடும் விதமாக இந்த திருப்புகழ் அமைந்திருக்கின்றது. களத்தில் வீரன் என்றால் முதல்வன் முருகப்பெருமான், தமிழில் வீரம் என்றால் அதில் முதல்வன் அருணகிரிநாதர் அவர்கள். வீரத்தமிழ் பாடும் திருப்புகழாக இந்த திருப்புகழ் அமைந்திருக்கின்றது. வீரம் தெரிக்கின்ற தமிழை தரக்கூடிய முதல்வன் அருணகிரிநாதர் என்பதை இந்த திருப்புகழ் விளக்கி காட்டுகின்றது. அவ்வளவு ஒரு வீரம் செறிந்த சந்தங்கள் அத்தனையும் முருகப்பெருமானின் வீரத்தை காட்டுவதற்காக அருணகிரிநாதர் பயன்படுத்தியுள்ளார். இந்த திருப்புகழின் பொருளாகப்பட்டது, நெருங்கியே வந்த அசுரர்களின் கூட்டத்தை, அவருடைய குலத்தை அழிப்பதற்காக மயில் முதுகினில் மிக வேகத்தோடு மிரட்டியே வந்த முருகப்பெருமான் அவர்களுடைய நிலத்திலேயே போர் புரிந்து அசுர கூட்டங்கள் அனைத்தும் உயிர் பலி கொள்ளும்படி அவர்கள் அனைத்து அனைவரையும் வேலை கொண்டு சாய்த்தார் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் யாருடைய புதல்வன் தெரியுமா? கை நகத்தாலேயே பிரம்மணன் தலையை கிள்ளி பறித்த இறைவன், திரிபுரத்தை சிரித்தே எரித்த பரமன், அவருடைய அடியார்கள் நினைத்தாலே அவர்களுக்கு அருள் புரியும் சிவபெருமானுடைய பிள்ளையா அவர். அகந்தை கொண்ட வேடர்களுக்கு வந்தது முருகப்பெருமான் என்று உணர்த்தி அவர்கள் வளர்த்த ஒப்பற்ற வள்ளியை மணம் புரிந்தார். மலர் சூடி மணம் புரிந்தார். திருக்கை வேலுடன் திருவுருவம் அழகுள்ள குருபரனாக முருகனாக வள்ளியை மணமுணிந்து கல்யாண சுப்பிரமணியராக விளங்குவார். தமிழ் பாரம்பரியத்தில் மலர்கள் என்பது திருமணத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாகும். அதாவது மலர்களால் நிச்சயம் செய்யப்படுவார்கள். மலர் மாலை சூட்டி திருமணம் நடக்கும். ஏன் மணமக்களுக்கு கையில் கூட மலர் செண்டை தான் தருவார்கள். அத்துடன் சாந்தி முகூர்த்தம் என்று வரும்போது கூட அதிலும் மலர்களே நிறைந்திருக்கும். இந்த மலர்கள் என்பது திருமணத்தில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி மலர்களால் நிச்சயம் செய்யப்பட்டு, மலர்களால் மாலை சூடப்பட்டு, மலர்களை அணைத்து வள்ளி தேவியை முருகப்பெருமான் மணந்தார்.